2 கொரிந்தியர் 1:5. கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதாலோ அல்லது அதன் மீது கொண்ட பக்தியில் வாழ்வதனாலோ நமக்கு வருகின்ற பாடுகள் அனைத்தும் கிறிஸ்து நமக்காக தந்த சிலுவை பாடுகள் என எண்ணிவிடக் கூடாது. நாம் கிறிஸ்தவர்களாய் இருந்தும் அவருக்கு பிரியமில்லாதபடி வாழ்வதினாலும் நமக்கு பாடுகளும் போராட்டங்களும் வரும். இது நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட பாடுகள். அதில் நம்பிக்கையுணர்வோ சந்தோஷமோ இருக்காது. அதே சமயம் கிறிஸ்துவினால் அனுமதிக்கப்பட்ட பாடுகள் என்றால் அங்கு கிறிஸ்துவினால் வரும் நம்பிக்கையும் ஆறுதலும் சமாதானமும் நிச்சயமாய் இருக்கும். அதில் அதிருப்தி உணர்வும் வருத்த உணர்வும் இருக்காது. அது மாத்திரமல்ல, பாடுகளும் பிரச்சனைகளும் நம்மை பக்குவப்படுத்தி தேவனிடத்தில் கிட்டி சேர உதவும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.